தாத்தா
அத்தா வந்திருக்காங்க, தாத்தா வரலைங்க.
தாத்தா எங்க?
அப்படியே இருங்க.
தாத்தா எங்க?
சொல்லிடு.
தாத்தா வரலையா? வரலையா? ஊசி எங்கெங்க போட்டிருக்கு காட்டுங்க.
காமிச்சிரு.
அடடா, ஒரு ஊசி கீழே விழுந்துருச்சே. இங்க பாருங்க, இங்க இருக்கு. இந்த சட்டை எடுத்து பிடிச்சி தூக்கி பிடிச்சிக்கோங்க. இங்க வேறு விழுந்துருச்சு பாரு ஒன்று. அந்த சட்டை பட்டன் வேணாம் வேணாம், கரெக்டாக வேணாம். இதை பிடிச்சிக்கோங்க, இதை பிடிச்சிக்கோங்க. ம், விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
இப்படி இங்க நிக்கிறான், நான் டச் பண்ணா விடவே மாட்டேன்.
கையில் வேற எங்கே காட்டி போட்டு காட்டுங்க.
கையை காட்டு, கையை காட்டு.
இங்கே கையில் இருக்கா? ஓ, இங்கே ஊசி இருக்குது. அப்புறம் அந்த கையில், அந்த கையில் எங்கே இருக்கு? இங்கே இருக்கு. அப்புறம் இங்கே இருக்கு. அப்புறம் வயிற்றுல இருக்கு. அப்புறம் காலில், காலில் இருக்கு. எங்கே இருக்கு? காலில் காட்டு. காலில், காலில் எங்கே இருக்கு?
கால்ல
இங்கே இருக்கு. அப்புறம் இந்த காலில். ம், எத்தனை ஊசி மொத்தம் போ மொத்தம் போட்டிருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன தெரியுமா உங்களுக்கு?
எது என்ன? ஒன் டூ சொல்லு.
ஒன் டூ என்னங்க? ஒன் ம் ஆ ஒன்.
ஒன் ஆ சொல்லு.
அப்புறம் ம் அடுத்து ஒன், இது டூ சொல்லு.
அடுத்து சொல்லு. நீ சொல்லு.
இது த்ரீ த்ரீ. ம் உங்கள் பேர் சொல்லுங்க, உங்கள் பேர் சொல்லுங்க.
பேர் சொல்லிருக்கான்.
அபினவ். சரி, அபினவ்னு கூப்பிட்டு பேர் சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் பார்க்குறீங்களா? ஆ, இதை யார் பார்க்குறீங்க? இதில் யார் பார்க்குறீங்க?